தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரே விஷயத்தை பத்தி மூன்றாவது காணொளி, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மாணவிக்கு நடந்த வன்கொடுமை. ஏன் இதை மூணாவது காணொலியா போட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா, ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இது போல தொடர் காணொலிகள் ஒரே விஷயத்தை பத்தி போடுறோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் பேச அச்சப்படுகிற, பேச மறுக்கிற, பேச மறைக்கிற விஷயங்களை சமூக வலைதளங்கள் மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த விதத்தில் நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியன், லட்சுமி நாராயணன் அவர்கள் குறிப்பாக காவல்துறைக்கும் இந்த அரசுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய சவுக்கடிகளை கண்டிப்பாக மக்களிடத்தில் தெரிவிக்கணும். அதற்காக மட்டுமே தான் இந்த காணொளி. ஏன் இன்னும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சங்கர் ஜிவால் அவர்கள் எல்லாம் ஏன் இது குறித்து பேசவில்லை? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில். 3 நாட்களுக்கு மேலாக சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு வன்கொடுமை. தாமாக முன்வந்து நீதிமன்றம் இந்த வழக்கை எடுக்குதுனாலே இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணரணும். அதுவும் முன்வந்து எடுத்த வழக்கை முதல் நாளே விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் எந்த விதத்தில் இதை கொண்டு போகிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக பல சவுக்கடிகளை காவல்துறைக்கும் இந்த அரசுக்கும் கொடுத்தாலும் அவர்கள் முதல் சவுக்கடியாக கொடுத்தது எஃப்ஐஆர் எப்படி வெளியானது, மீடியா இதை பரப்புகிற மீடியா மீது நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய நீங்கள் இது எப்படி வெளியானது என்பதை பற்றி ஏன் சொல்ல மறுக்கப்படுகிறது? இன்னும் குறிப்பாக CCTNS, அதாவது crime and criminal track network system, அதுல இருந்து இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு? வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. அதோடைய பாஸ்வேர்டு கடவுச்சொல் என்பது உங்ககிட்ட இருக்கு, கடவு எண் என்பது உங்ககிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த எஃப்ஐஆர் ஏன் போச்சு? சரி, எஃப்ஐஆர் நாங்க வெளியிடல அப்படிங்கிறீங்க, வெளியில போகலைங்கிறீங்க. அப்படின்னா இந்த எஃப்ஐஆர் ஏன் வெளியில போச்சுன்னு எதற்காக வழக்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிபதிகள் வரிசையா கேட்டிருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம்னா, எதற்காக இந்த எஃப்ஐஆர் வெளியிடப்படுகிறது அப்படின்னா, அச்சப்படுத்துதல். ஒரு காவல்துறை செய்யற வேலையா? ஒரு ஆளும் அதிகாரம் செய்யக்கூடிய அரசு செய்யக்கூடிய வேலையா இது? அச்சப்படுத்துவது.
இது போல இன்னும் சில மாணவிகள் ஏற்கனவே இதுல பாதிப்படைந்திருந்தால் அவர்களும் வந்துடக்கூடாது. இந்த வழக்குல பல முக்கிய புள்ளிகள் சிக்கிடுவாங்க. இந்த மாதிரியான மறைக்கப்படுகிற விஷயங்கள் இருக்கும் போதே தெரிகிறது இதில் பல முக்கிய புள்ளிகள் இதுல உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறது. பிடிக்கப்பட்ட ஞானசேகரனுடைய அந்த அலைபேசியில இருந்து 6க்கும் மேற்பட்ட இது போன்ற காணொலிகள் இருக்குதுன்னு சொல்றாங்க, வெவ்வேறு மாணவிகளிடம் பற்றி எடுத்ததுன்னு. அப்ப அவர்களெல்லாம் இந்த வழக்குக்குள்ள வந்துடக்கூடாது, எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது. ஏனென்றால் இது 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துல. அப்ப இந்த அரசினுடைய, இந்த காவல்துறையினுடைய, குறிப்பாக அருண் IPS அவர்களுடைய நோக்கம் மக்களை அச்சப்படுத்துவது. இதற்கு முன்னால் பாதிக்கப்பட்ட, இனிமேல் பாதிக்கப்பட போகிற மாணவிகளை, இல்லை என்றால் இந்த வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுபவர்களை, நியாயம் கேட்டு எந்த விஷயமாக இருந்தாலும் காவல்துறைக்கு வருபவர்களை அச்சப்படுத்துகிற விஷயத்தை ஒரு காவல்துறை அதிகாரியே செய்கிறார் என்பதன் நோக்கம்தான் இந்த நீதிபதிகளுடைய கேள்வியாக இருக்கிறது. அடுத்த சவுக்கடி என்னன்னா, இந்த சார், அந்த சார் யாரு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள நீதிபதிகள் வர்றாங்க. அருண் IPS அவர்களை கேட்கிறாங்க, ஒருவர் தான் இந்த வழக்கில் இருக்கிறாருன்னு தீர்ப்பு சொல்ல நீங்க யாரு? நீங்க ஒரு விசாரணை அதிகாரி, அவ்வளவுதான். இதனுடைய தீர்ப்பை இது இப்படித்தான், ஒருவர் தான், இல்லை என்றால் ஒரு சார் இருக்கிறாரு, அது பேராசிரியரா, இல்ல துறையினுடைய முதல்வரா, இல்ல அரசியல் புள்ளிகளா, அமைச்சர் பெருமக்களா, இல்ல எவனோ ஒரு பிரியாணி கடைக்கு சாப்பிட வந்தவனா, ரோட்ல போனவனா அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றம் தான் சொல்லணுமே தவிர ஒரு ஆணையாளர் என்பவர் அரசின் அடிமையாக இருக்கக்கூடாதுங்க. ஆணையாளர் ஆணையாளராக இருக்கணும். அப்பதான் அந்த பதவிக்கென்று ஒரு மாட்சிமை, ஒரு பேர், ஒரு மகிமை, ஒரு உன்னதம் இருக்குது. நீங்கள் அரசுக்கு ஆணையாளராக, காவல்துறையினுடைய ஆணையாளராக இருக்கிறீங்களா, இல்லை என்றால் அரசினுடைய அடிமையாக இருக்கிறீங்களா? நீங்கள் படித்தது IPS என்றால் இந்தியன் போலீஸ் சர்வீஸா, இல்லை என்றால் இந்தியன் பொலிட்டீஷியன் சர்வீஸா அப்படிங்கிறத அருண் IPS போன்றவர்கள் அந்த மாண்பையை கெடுப்பதாக தெரிகிறது. இன்னொரு விஷயத்தை கேட்கிறாரு நீதிபதி. அரசிடம் அனுமதி பெற்றுதான் அருண் IPS Chennai காவல்துறையினுடைய ஆணையாளர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாரா, அரசிடம் அனுமதி வாங்கியிருக்கிறாரா அப்படிங்கிற சவுக்கடியை கொடுத்திருக்கிறார். மூன்றாவது சவுக்கடியாக அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதை மக்கள் பாராட்ட வேண்டும், ஞானசேகரனை உடனடியாக ஒரு நாள்ல 4 தனிப்படை போட்டு அவனை பிடிச்சு இந்த மாதிரி கையக்கால உடைச்சு இப்படி கொண்டு வந்து நிற்பாட்டி இருக்கிறதுக்காக காவல்துறையை பாராட்டணும்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசுறார்.
அதுக்கு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க, எதற்காக பாராட்டணும்? நீங்க உங்க கடமையை தான் செஞ்சிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா அதை வெட்ட வெளிச்சமா சொல்லணும்னா வாங்குற சம்பளத்திற்கு ஊழியம் செய்திருக்கீங்க, எதற்காக இதை பாராட்டணுங்கிற அர்த்தத்துல கேட்கிறார். சரியான சவுக்கடி தான் இது. எதுக்கு பாராட்டணும்? நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஒரு கவுன்சிலரா இருக்கட்டும், இல்ல ஒரு எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், ஒரு 2 லட்சம் ரூபாய் அவங்க மானியத்துல இருந்து, ஏதோ அவங்க சொந்த காசுல இல்ல, அவங்க மானியத்துல இருந்து அரசு தரக்கூடிய பணத்துல இருந்து ஒரு சாலையை போட்டுட்டா, ஒரு சின்ன ஒரு நீர் தொட்டியை போட்டுட்டா, அதுல மிகப்பெரிய கல்வெட்டு, இன்னாரு இத்தனை லட்சத்துல பண்ணிருக்கிறாருன்னு ஒரு கல்வெட்டு. அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எதை பாராட்டணும் இருக்கு? அது அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை அது. ஆனா அவன் அவனுக்கு வந்து ஒரு சாலை போட்டா அவனே அதுக்கு ஒரு கல்வெட்டு, ஒரு நீர்த்தொட்டி, சின்ன ஒரு நீர்த்தொட்டி, ஒரு 10,000 20,000 கூட பெறாது, அதுக்கு ஒரு கல்வெட்டு. இது இல்லாம பாராட்டு? யாரை தெரியுமா பாராட்டணும்? அந்த பெற்றோரை பாராட்டணும், அந்த மாணவியை பாராட்டணும், அந்த மாணவியின் உடன் இருந்த தோழிகளை தோழர்களை பாராட்டணும், குறிப்பாக அந்த மாணவியினுடைய காதலனாக சொல்லக்கூடிய அந்த மாணவனை பாராட்டணும். ஏன் தெரியுமா? இதற்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து துணிச்சலா வந்திருக்கான் பாரு, அதை பாராட்டணும். இது போல துணிச்சல் யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னா இந்த எஃப்ஐஆர் வெளியிட்டு சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய அனைத்து விவரங்களையும் வெளியிட வைத்திருக்கிறார்கள் தான் இதுல சொல்ல வருது. நீதிபதிகள் தொடர்ந்து கேட்கிறாங்க, நிர்பயா நிதி பற்றி கேட்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நிர்பயானுடைய வழக்கு எவ்வளவு பெரிய கொடூரமான கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் நிர்பயா என்பது. அந்த நிதி என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. அவருடைய பெயரால் கொண்டு வந்த அந்த நிதி என்னாச்சு, அதை பத்தின விவரங்களை நாளை, அதாவது இன்று காலை நீதிமன்றத்தில் நீங்க சமர்ப்பிக்கணும் கேட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமாக ஒட்டு மொத்தமா ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்திருக்கிறாங்க நீதிபதிகள். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காதல் என்பது ஒரு பெண்ணின் தனிப்பட்ட சுதந்திரம். ஏன் தெரியுமா அதை கொடுக்குறாங்க? இன்னைக்கு திமுகவினுடைய ஐடி விங்கு, திமுகவை சேர்ந்த அறிவு ஜீவிகள், பெரியாரின் பகுத்தறிவாளர்கள், பெரியாரின் பேரப்பிள்ளைகள், பெரியாரின் கைத்தடிகள், இதெல்லாம் என்ன தெரியுமா பேசுது? ஏன் அந்த பொண்ணு அங்க போச்சு? இப்படித்தான் கேட்டான். ஆர்ஜி கேர் மருத்துவமனை மேற்கு வங்காளத்தில் நடந்தப்ப அங்க நடந்த அந்த மருத்துவருக்கு நடந்த கொடுமையில என்ன பேசுனா, இந்த மருத்துவர் எதற்காக அங்கே போனாங்க, அந்த மருத்துவர் எதுக்கு இங்கே போனாங்க, இவ்வளவுத்தையும் பேசுறான். ஆனா எவனாவது இதனுடைய நீதி, சமூக நீதி பேசுறான் இல்லையா? சமூக நீதி, இவனெல்லாம் இதற்கு சமூக நீதி பேசுறானா? அதுக்குதான் நீதிபதிகள் சொல்றாங்க, ஏன் அங்க உட்கார்ந்து, இது தனிப்பட்ட உரிமை, இது தனிப்பட்ட சுதந்திரம், இதுல நீ தலையிடாதேன்னு பேசுறாங்க. இவ்வளவு விஷயத்தையும் நீதிபதிகள் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் இங்கிட்ட அண்ணாமலை மாதிரி ஆளுகள்லாம் சவுக்கு எடுத்து அடிச்சேன், நானே என்னை அடிச்சுக்கிட்டேன், செருப்பை கழட்டி போட்டுருவேன், இனிமேல் நான் செருப்போட, ஐயோ இதெல்லாமா ஒரு அரசியல்வாதி செய்யறது? இதுவா புரட்சி? சமூகத்துல இதுவா புரட்சி? நீங்க காலில் செருப்போடாம போறதும், ஒரு பஞ்சு மத்த மாதிரி இருக்கிற சாட்டை எடுத்து 6 அடின்னு சொல்லிட்டு 3 அடி அடிச்சுட்டு ஒரு அரசியல் ஆதாயம் தேடுகிற விஷயமா இது?
ஒரு மாணவி, அந்த மாணவி சம்பந்தப்பட்ட எத்தனையோ விஷயங்களை இந்த அருண் IPS மறைக்கிறார். இந்த ஆளும் தரப்பு ஞானசேகரனையும் அதை தொட்டு உள்ள அந்த மதிப்புமிக்க சார் என்பவரையும் காக்குவதற்காக இந்த அரசு துடிக்கிறது, இந்த காவல்துறை துடிக்கிறது. அதை சட்ட ரீதியாக போராடி, ஒன்றிய அரசு நீங்க தானே இருக்கீங்க, சட்ட ரீதியாக போராடி பண்றதை விட்டுவிட்டு சவுக்கால நாட்டிக்கிட்டேன். இதே அண்ணாமலை சவுக்கெடுத்து ஞானசேகரனை, இல்லை என்றால் யார் அந்த சார் என்பதை கண்டுபிடித்து சவுக்கெடுத்து அந்த சாரை நீங்க அடிச்சிருந்தீங்கன்னா சரி, அதை விட்டுட்டு சவுக்கெடுத்து நீங்களே அடிச்சுக்கிறது, செருப்பை கழட்டி போடுறதுக்கு பதிலா அவங்க செருப்பை கழட்டி அவங்க அடிச்சிருந்தீங்கன்னா அதுல ஒரு சமூக நீதி இருக்கு, அதுல ஒரு புரட்சியாளனுக்கான புரட்சி இருக்குன்னு பேசலாம். இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, இதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறீங்க அண்ணாமலை. இன்னும் சொல்ல போனா இந்த விஷயத்தை திசை திருப்ப பாக்குறீங்க. இப்ப நீங்க சவுக்கால் அடிச்சுக்கிட்டதும் நீங்க செருப்பு போடாம நடக்கிறதும் தான் இங்க செய்தியாகணும்னு நினைக்கிறீங்க, இந்த செய்தியை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. சரி, இதுக்கு சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிற, இதுக்கு காலில் செருப்பு இல்லாம நடக்கிற அண்ணாமலை குஜராத்தில் நடந்த வன்கொடுமைகளுக்கு என்ன சொல்றீங்க? பில்கிஸ் பானுவுக்கு இந்த வன்கொடுமை நடந்திருக்குதே, அப்ப அதுக்கு எத்தனை சாட்டை அடி கொடுத்துக்கலாம், யாருக்கு கொடுக்கலாம்? அதை மணிப்பூர்ல நடந்துகிட்டு இருக்குதே, உத்தரப்பிரதேசத்துல நடந்துகிட்டு இருக்கிறதே, அதற்கெல்லாம் யாருக்கு கொடுக்கலாம்? ஆயிஷா என்கின்ற 12 வயது குழந்தையை கூட்டு வன்புணர்வு செய்தவர்களை இதே பாரதிய ஜனதா அந்த குற்றவாளிகளை தப்ப விட்டார்களே, விடுதலை செய்ய வேண்டும் சொன்னாங்களே, அவங்களை சிறைப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அப்ப அதற்கெல்லாம் யாருக்கு சவுக்கடி கொடுப்பது, யார் சவுக்கடித்து அடிப்பது என்பதையும் அண்ணாமலை சொல்லணும். அதுதான் அரசியல். அதுதான் நீங்க IPS படிச்சவரு, அதுதான் நீங்க லண்டன்ல போய் அரசியல் பயின்றவன்றதை புரிஞ்சுக்கணும். இதுல மாறுபட்ட கோணங்கள் இருக்கு. எதுலன்னா, கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேசுறதுக்கும் ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர் அருண் IPS பேசுவதற்கும் ஏகப்பட்ட முரண்கள் இருக்கு. அதற்காகவே ஒரு விசாரணை கமிட்டி முதல்ல வைக்கணும். என்னன்னா, சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுடைய மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்துல தான் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத யார் உறுதி செய்யறா? கோவி செழியன் உறுதி செய்யறாரு. ஆனால் அருண் IPS அந்த தடயமே இல்லாம பேசுறாரு. இவர் எப்படி உள்ள போனாருன்னே தெரியலன்னு பேசுறாரு. அப்ப ரெண்டு பக்கமும் அமைச்சருக்கும் காவல்துறை அதிகாரிக்குமான முரண் இதுல இருக்குது. இது போக இது இல்லாம என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, இப்ப நம்ம சொல்றோம்ல அந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி ICC சொல்றோம்ல, அவங்க தான் புகார் கொடுத்தாங்கன்னு யார் சொல்றா? அருண் IPS சொல்றார். ஆனால் அமைச்சர் கோவி செழியன் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, சம்பந்தப்பட்ட மாணவி நேரடியாக தான் வழக்கு கொடுத்தாங்கன்றாங்க. இது அரசா வேற எதுவுமா? இந்த அரசின் கீழ் தானே காவல்துறை இருக்கு, இந்த அரசின் கீழ் தானே காவல்துறைக்கு அடுத்தாப்புல இந்த கோவி செழியன் இருக்கக்கூடிய அமைச்சகம் இருக்குது. அப்ப இரு வேறுபட்ட கருத்துக்கள் எதனால வருது? இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய தமிழகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, இந்தியாவே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, வெளிநாட்டு ஊடகங்கள் இதை பத்தி பேசுது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரி சங்கர் ஜிவால் இதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறார்?
முதலமைச்சர் ஏன் பேச மாட்டேங்கிறார்? துணை முதலமைச்சர் ஏன் பேச மாட்டேங்கிறார்? ஒரு முதலமைச்சர்னால வேலை செய்ய முடியல, பழு கூடிருச்சு, அதுக்கு உதவியா ஒரு துணை முதலமைச்சர். இந்த முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை இருக்குது. சம்பந்தப்பட்ட சங்கர் ஜிவால் பேசல, சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் பேசல, சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சர் பேசல. ஏன் பேசல? என்ன பேசுறதுன்னு தெரியல. சொன்னா மாட்டிக்குவோம், அதுதானே காரணம். சொன்னா மாட்டிக்குங்கிறது வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? சம்பந்தப்பட்ட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேரம் பேச வேண்டாமா? பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி விளக்கத்தை கொடுக்க வேண்டாமா? கொடுக்கல. அப்ப இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு ஞானசேகரனுடைய படம், மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடனான படம், சேகர் பாபுவுடன் நிற்கிற படம், பல்வேறு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டங்கள் கொடியேற்று விழாவிலே நிற்கக்கூடிய ஞானசேகரனுடைய படம். இப்ப யாராவது ஒருத்தர் அவன் படம் எடுத்துட்டானா, ஏப்பா இதை வச்சாப்பா நீ ஒரு கட்சியில இருக்கிறான்னு சொல்லலாம், நீங்க பேசலாம். பல முக்கிய அமைச்சர்களோடு துணை முதலமைச்சரோடு நிற்கிற படத்தை தாண்டி அப்ப இதை பற்றி பேசாம எப்படி போறது? அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சம்பந்தப்பட்டவனை குற்றவாளியாக பாருங்க, அவன் எந்த அரசியல் கட்சியில இருக்கான்னு பார்க்காதீங்கன்னு. ஐயா திருமாவளவன் அவர்களே, இதையத்தான் நீங்கள் வந்து குஜராத் விஷயத்திலும் பேசுவீங்களா, மணிப்பூர் விஷயத்திலும் பேசுவீங்களா, உத்தரப்பிரதேச விஷயத்திலும் பேசுவீங்களா, பில்கின்ஸ் பானு விஷயத்திலும் பேசுவீங்களா, ஆர்ஜிகர் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாரே அந்த விஷயத்திலும் நீங்கள் இப்படிதான் பேசுவீங்களா? சம்பந்தப்பட்டவர் ஒரு அரசியல் கட்சியின் முக்கிய பல பிரமுகர்களோடு நிறுத்தப்பட்ட புகைப்படங்களை வைத்து அவரை அரசியலோடு சம்பந்தப்படுத்தி பேசக்கூடாது என்று சமூக நீதி பேசக்கூடிய திருமாவளவனே பேசுகிறார் என்றால், அப்ப இதுல அந்த சாருங்கிறவர் எவ்வளவு பெரிய முக்கியமான குற்றவாளியா இருக்கிறான்னு பாருங்க. BNS section, Bharatiya நியாய சங்கீதானுடைய 71வது பிரிவு, பாரதிய நியாய சங்கீதானுடைய 63, 64 பிரிவு, பாரதிய நியாய சங்கீதாவினுடைய 75 கீழ் உள்ள பிரிவுகளின் 5 உள்ள சட்டப்பிரிவுகள் எல்லாம் இங்க ஏன் பேசப்படல? மாவு கட்டு போட்டிருக்கு. அந்த மாவு கட்டு நீங்க போட்ட லட்சணத்தை ஞானசேகரனை நாங்க அந்த லட்சணத்தை பார்த்தோம். மருத்துவமனையில் இருக்கும் போது இடது காலையும் இடது கையிலையும் மாவு கட்டு போட்டிருக்கு. ஆனால் மருத்துவமனை விட்டு அவர் வெளியே இருக்கிற மாதிரி, கார்ல இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் இருக்கு. அதுல இடது காலில் மட்டும்தான் கட்டு இருக்கு, வலது கையில கட்டு இல்ல. அதான் சொல்லுவாங்கல்ல, எந்த ஒரு குற்றவாளியும் ஒரு குற்றத்தை செய்யும் போது ஒரு தடயத்தை விட்டு, இதை விடவா ஒரு பெரிய தடயம் இருக்கணும்? மருத்துவமனைக்குள்ள ஒருவேளை வாகனத்துல போகும்போது குறைவா இருந்திருக்கலாம், மருத்துவமனையில போனப்ப ரெண்டும் போட்டிருந்திருக்கலாம். ஆனால் மருத்துவமனையில் காலையும் கையிலையும் கட்டு இருக்கு, ஆனால் வாகனத்துல போகும்போது கையில கட்டு இல்லை. நாம என்ன நினைக்கிறோம்னா, நமக்குள்ள சந்தேகம், அந்த மாவு கட்டு சும்மா தான் போடப்பட்டிருக்கு, அவனை கண்டிப்பாக அடிச்சோ கைய காலை உடைச்சோ அந்த மாவு கட்டு போடப்படலை. இதுல நம்ம உறுதியா இருக்கலாம். இந்த சந்தேகம் ஒரு பெருத்த சந்தேகம். ஏன் சிறையில் இல்ல, ஏன் மருத்துவமனையில இருக்காரு?
ஏன் சுகாதாரத்துறையின் கீழ் உள்ள மருத்துவமனையில் ஏன் இருக்கணும்? அப்ப மா சுப்பிரமணியனோட இவர் நெருங்கி நிற்கிற பல புகைப்படங்கள் இருக்கு. அப்ப அது எதை சொல்ல வருது? இவனை சிறையில விட்டுறக்கூடாது, பல கைதிகளை சந்திப்பான், அப்ப எங்கேயாவது உண்மையை கூட உளறிடலாம், யாருக்கிட்டையாவது சொல்லிடலாங்கிறதுக்காக சுகாதாரத்துறையினுடைய அமைச்சகத்தின் மா சுப்பிரமணியனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மருத்துவமனையில இந்த ஞானசேகரனை அருமையா வந்து இவங்களுடைய கஸ்டடியில வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த சார் யாருன்னு நான் பேசல, அதை மிரட்டுறதுக்காக பேசுனேன்னு சொல்றதெல்லாம் இந்த தொடர்பெல்லாம் எப்படி நடத்த முடியும்? சிறையில போட்டா பண்ண முடியுமா? சிறையில பல பேரை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்க மருத்துவமனையில இருக்கக்கூடிய சிறை, அதுல உள்ள கண்காணிப்புல வேற யாரையும் சந்திக்க முடியாது. இதுதான் மாவுக்கட்டுடைய உன்னதம், மாவுக்கட்டுடைய ரகசியம் இதுதான். இப்ப ஏன் குண்டாஸ் போடல இன்னொரு கேள்வி இருக்கு இல்லையா? தொடர் வழக்குகள்ங்க, மொத்தம் 26 வழக்குகள். அருண் IPS சொன்னாரு அவர் மீது பாலியல் குற்றம் இல்லைன்னு. இருக்கு, 6 வழக்குகள் இருக்கான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பூசணிக்காய் தூக்கி சோத்துக்குள்ள மறைக்க பார்க்கிறார் ஒரு ஆணையாளர் அப்படின்னா, 2011 2012 இந்த 2 ஆண்டுகள்ல நடந்த குற்றங்களுக்காக இந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறாரு. இதெல்லாம் கோட்டூர்புரம் மகளிர் காவல் நிலையத்துக்கு தெரியாதா? இதற்கு மேல இவர் மேல குண்டாஸ் போடாம இருப்பதற்கான காரணம் என்ன? அந்த சார் தான் இந்த குண்டாஸ் போடாமல் இருப்பதற்கெல்லாம் காரணம். 20 வழக்குகள் சென்னையில மட்டுமே, 6 வழக்குகள் சென்னையை தாண்டி பிற இடத்துல. இதுல பாலியல் குற்றங்களும் சேர்ந்துதான். தொடர்ச்சியாக ஒருவன் ஒரு குற்றத்தை செய்வானானால் அவனுக்கு கண்டிப்பாக குண்டாஸ் போடணும். இப்ப வரைக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் ஏன் குண்டாஸ் போடல? இப்படி பல்வேறு கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். நான் பேசிக் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் SM Subramanian Lakshmi Narayanan தலைமையில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்திற்கு நாம பேசிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்திற்கு வருது. நிச்சயமாக அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள், கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அரசும் காவல்துறையும் என்ன சொல்ல போகிறது என்பதை உங்களைப் போல் நானும் எதிர்நோக்கி நிற்கிறேன். நிச்சயமாக சம்பந்தப்பட்ட இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த வன்கொடுமை, இந்த காணொளி நான் இந்த நீதிமன்றம் இப்போது நடந்து கொண்டிருக்க விசாரணைக்கு பிறகு 4வது காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.